ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு வந்து ash wednesday, சாம்பல் புதன் இல்லைங்களா? சாம்பல் புதன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் இன்னைக்கு அவங்கவுங்க திருச்சபை, சர்ச்சு, ஜப மையம், ஜப கூடாரம், வீட்டு ஜப கூட்டம், அந்த மாதிரி இடங்களுக்கு கட்டாயம் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு நடக்குமா? சில இடங்கள்ல இப்போ மத்தியானத்துல இருந்தே கூட நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி கட்டாயம் என்ன பண்ணுங்க, ஆராதனையில வந்து கலந்துக்குங்க. ஆனா இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பல நாள் எனக்குள்ள உள்ள கேள்வி, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் இருக்கும், அது என்ன சாம்பல் புதன், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த நாற்பது நாள் நம்ம உண்ணாவிரதம், உபவாசம் இருக்கிறது, செருப்பு போட மாட்டேன், தலையில பூ வைக்க மாட்டேன், மட்டன் எடுக்க மாட்டேன், சிக்கன் எடுக்க மாட்டேன், கவிச்சை என்ன பண்ண மாட்டேன், சாப்பிட மாட்டேன், இந்த நாற்பது நாள் வந்து மாலை போட்டேன், குவார்டர் அடிக்க மாட்டேன். புரியல. இது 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 இதுக்கான விளக்கம் தயவு செய்து இந்த நாற்பது நாள் முதல்ல இந்த நாற்பது நாள் தான் பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்க, பொட்டு இல்லை, கறிச்சோறு எடுக்கக்கூடாது, திங்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாற்பது நாள் பக்தி பக்தி வைராக்கியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக அப்படின்னு இருக்கா? இல்ல இல்ல, எப்பவுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக என்ன பண்ணணும்? இருந்தா எப்பவுமே நாற்பது நாற்பது நாள் கிடையாது, எப்பவுமே பூ வைக்கக்கூடாது, எப்பவுமே செருப்பு போடக்கூடாது, எப்பவுமே கறி மீன் முட்டை. அப்போ இந்த நாற்பது நாள் இதை பண்ணுனா ஆண்டவர் நாம மகிமைப்படுதுன்னா டெய்லி பண்ணணும்ல. அப்ப இந்த நாற்பது நாள் மட்டும் அது என்ன கணக்கு, எனக்கு ஒன்றும் விளங்கலை. சரி, நான் இப்போ நீங்க எப்பா என்னப்பா ஒரு கிறிஸ்தவத்துக்கு எதிரானவன் மாதிரி பேசுற, ஒரு அப்படி இல்லை. அதுக்கு தான் நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் அவங்கவுங்க சபைக்கு போங்க, திருச்சபைக்கு போங்க, என்னது ஆஹ் ஜப மையம் போங்க, வீட்டு ஜப கூட்டத்துக்கு போங்க. இந்த நாற்பது நாளும் டெய்லி ஆராதனை நடக்கும், உங்க பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுவாங்க, அதெல்லாம் கட்டாயம் கேட்கணும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு முதல்ல சர்ச்சுக்கு போறோம்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நினைப்பையா, பாஸ்டர் ஐயா பேசுற பிரசங்கத்தை என்ன பண்ணுவோம், தியானம். அப்போ இந்த நாற்பது நாளாவது அதை தியானிப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்து பாடு மரணங்கள் அனுபவிச்சு முள்முடி ஏந்தி ரத்தம் சிந்தி ஆணிகள் பாய்ந்த கரத்தோட கால்கள்ல ஆணிகள் பாய்ந்து தான் அம்மா அப்பா முன்னாடி உடம்புல துணி இல்லாம தான் ஊரார் முன்னாடி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு சவுக்கடி வாங்கி காரி துப்பப்பட்டு கள்ளர்கள் மத்தியில ஒரு திருடனை போல என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்காகியும் எனக்காகியும் அதை நினைவு கூறுறோம். ஓகே, மற்ற நாள்ல நினைவு கூற மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சர்ச்சுக்கு போனாதான் ஆமேன் அலேலியா. அதே மாதிரி இந்த நாற்பது நாளாவது அதை பத்தி தியானம், தியான கூட்டம். ஓகே ஃபைன், சந்தோஷம். உங்க பாஸ்டர் பிரசங்கத்தை கேட்டு கேட்டு போர் அடிச்சிருக்கோம். வெளியே இருந்து இந்த நாற்பது நாள் வெளி ஊழியக்காரர்கள் பிரசங்கிமார்களை கூப்பிட்டு வருவாங்க. அவங்க அவங்க ஸ்டைல்ல உங்க பாஸ்டர், பிரியமானவர்களே வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா, என்னோடு சேர்ந்து புரட்டுங்கள் மத்தேயு அப்படின்னுட்டு அவரு பிரசங்கம் பண்ணுவாப்புல. வெளியே இருந்து வரவரு யதார்த்தமா பேசுவாரு. அந்த மாதிரி எல்லாம் ஓகே. ஒரு தியான கூட்டம், ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்றது, ஒரு பைபிள் நாலேஜ் இல்ல, அதெல்லாம் ஓகேங்க. ஆனா இந்த நாற்பது நாள் மட்டும் நான் வந்து கறிச்சோறு திங்க மாட்டேன், முட்டை திங்க மாட்டேன், செருப்பு போட மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், புரியல. நல்லா பாருங்க, இப்ப வசனத்தை படிக்க. மத்தேயு மூணாம் அதிகாரம், சாரி மத்தேயு நாலாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து படிக்க. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவரால் வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. இது உங்க எல்லாருக்கும் தெரியும். சாத்தான் வந்து என்ன பண்றாப்ல, கீழே கிடக்கிற கல்லெல்லாம் பிரெட்டா மாத்தி பொரோட்டாவா மாத்தி சாப்பிடுமையா, சப்பாத்தியா மாத்தி சாப்பிடுமையான்ட்டோன்னே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, வானம் உண்டாக கடவுது என்று சொன்னேன் உண்டாயிற்று, பூமி உண்டாக கடவுது என்று சொன்னேன் உண்டாயிற்று, புல் பூண்டு உண்டாவது கடவுது என்று சொன்னேன் உண்டாயிற்று. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. யோவான்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு மனுஷன் அப்பத்தினால மட்டும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தையாலையும் என்ன பண்ணுவான். அப்போ இதை இதை தான் சாப்பிடணும்னு இல்லை, எனக்கு என் ஆவியானவர், திரித்துவம் ரொம்ப போட்டு குழப்ப வேண்டாம், ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனே வச்சிங்க. ஆவியானவர் அவரோட வார்த்தை எனக்கு போதும் ஐயா, நான் எனக்கு அதுலயே பசி அடங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஓகே, இந்த இது உங்களுக்கு தெரியும். அப்புறம் திரும்ப என்ன பண்றாப்புல, ஒரு பரிசுத்தமான ஒரு ஊருக்கு, ஒரு நகரத்துல கொண்டு போய் விட்டு இது இதுல இருக்கிற சொத்து பத்தெல்லாம் உங்களுக்கு தாரேன் இயேசு கிறிஸ்து, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தான் என்ஜாய். அது இருக்கு பாருங்க அரண்மனை, அந்த அரண்மனை உங்களுக்கு தாரேன், அந்த ஸ்விம்மிங் பூலோட ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அது உங்களுக்கு தாரேன், ஒரு தனி வில்லா உங்களுக்கு தாரேன்னு சாத்தான் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ ஆசை காட்டுறாப்புல. அப்பால இப்போ சாத்தானேன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டாப்புல, அப்புறம் ஒரு பெரிய, அதுக்கு முன்னாடி தான் வரும்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய கோபுரத்துல கொண்டு போய் விட்டு இங்க இருந்து குதிங்க, உங்க தேவதூதர்கள் வந்து உங்களை காப்பாத்தட்டும், ம் உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ என்ன பண்ணாத, பரீட்சை பாராதிருப்பாயாக, உன் தேவனாகிய கர்த்தர் அப்படி சொல்லியிருப்பாங்க. நம்ம திரித்துவம் ரொம்ப போட்டு குழப்ப வேண்டாம், ஏன்னா இதை பிற மதத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு வச்சுங்க.
இப்போ இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இங்கதான் நாற்பது நாள் வருதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? வனாந்தரத்துல போய் தேரிக்காட்டுல போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதுக்கு? அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. ஆஹ் அப்பொழுது இயேசு அப்பாலே போய் சாத்தானே, ஓகே, ஆஹ் அதெல்லாம் பார்த்துட்டுமா. ஆஹ் அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க நாற்பது நாள். அது எல்லா வேலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தேவதூதர்கள் பண்ணியிருக்காங்க. யோவான் காவலில் வைக்கப்பட்டான் என்று இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு போய், என்னடா இது, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கோம்? நாற்பது நாள் ஆண்டவரை சிலுவையில் அடிக்க போறாங்கயா, இன்னையில இருந்து புனித வெள்ளி வெள்ளிக்கிழமை அப்படின்னு நினைச்சு நம்ம பொட்டு பூ வைக்காம செருப்பு போடாம கறிச்சோறு திங்காம முட்டை திங்காம என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கோம்? ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் கழிச்சு எங்க போயிருக்காப்ல? ஊருக்குள்ள சிட்டிக்குள்ள போறாப்ல. ஜெயில வச்சிருக்காங்க. ஜெயில் எங்க இருக்கும்? சிட்டிக்குள்ளேயோ இல்ல சிட்டிக்கு அவுட்டர்லயோ? நாசரேத்தை விட்டு செப் செபுலோன் நப்தலி எனும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு அருகாமையில் கப்பர் நம்பூருக்கு சாரி கப்பர் நகுமிலே வந்து வாசம் பண்ணினார். சிட்டிக்குள்ள வந்திருக்காப்ல. அப்ப இந்த இது என்ன, நம்ம எதுக்கு அப்போ வந்து பூ வைக்க மாட்டேங்க, பொட்டு வைக்க மாட்டேங்க? சரி, பொட்டு பொட்டு இல்லை, அது இது சொல்றேன். கறி மீன் செருப்பு போடாம சுத்துற கூட்டங்கள் இல்லையே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்றாப்புல? ஆவியானவர், அதான் ரொம்ப போட்டு இது திரித்துவம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சிலருக்கு அது எப்படி எனக்கு அது வேண்டாம், சரியா? ரொம்ப போட்டு இது பண்ண வேண்டாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க? அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவி, அதை இன்னொரு நாள் தெளிவா பேசுவோம், சரியா? இவர் தேறுவாரா தேற மாட்டாரா? நம்ம பாஷையில சொன்னா இவர் ஊழியத்துக்கு ஃபிட் ஆவாரா ஃபிட் ஆக மாட்டாரா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குமாரனா பூமிக்கு வராங்க, சிலுவ மரத்துல ஊழியம் செய்வாங்க, அற்புத அடையாளங்கள் செய்வாங்க, சிலுவ மரத்துல அறையப்படுவாங்க. இதெல்லாம் இதுக்கு அவர் தகுதியானவரா அப்படின்னு பிதா என்ன பண்றாங்க, செக் பண்றாப்ல. இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவானவருக்கும் ஆவியானவருக்கும் உள்ள டீலிங் இது.
அவ்வளவுதான். நாற்பது நாள் உபவாசம் இருந்து அவர் சிட்டிக்குள்ள வந்திருக்காப்புல. அதுக்கப்புறமா தானே அற்புத அடையாளங்கள் அவர் ஆண்டவராகிய அதுக்கப்புறம் நீங்க ஃபுல்லா படிங்க, கண்ணு தெரியாதவனை சரிப்படுத்தினது, காது கேட்காதவனுக்கு. அதுக்கப்புறம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்து படிங்க, ஃபுல்லா நீங்களும் நானும் எப்படி வாழணும், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், ஒரே அட்வைஸா என்ன பண்ணியிருக்காப்புல. அதுக்கப்புறமா தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆக்டிவா பயங்கர பலனோட ஊழியம் செஞ்சிருக்காப்புல, பிரசங்கம் பண்ணியிருக்காப்புல. ஆனா நம்ம கிடந்து அழுதுகிட்டு கிடக்குமே எதுக்கு இந்த நாற்பது நாள்? நம்மளை நம்மளே நம்மளை நம்மளே வருத்தி, நம்மளை நம்மளே சோதிச்சு. சரி, அப்படியே என்ன பண்ணுவோம், ஆஹ் மத்தேயு எண்டுக்கு போவோம். கடைசியில இருந்து என்ன பண்ணுவோம் பார்ப்போமா? நான் சொல்றது புரியுது, ஒரு சிலருக்கு புரியும். சரி, ஆஹ் இருபத்தெட்டாம் வசனம் பாருங்க. ஓய்வு நாள் முடிந்த பின் வனாந்த சாரி வாரத்தின் முதலாம் நாள் விடியற் காலையிலே மகதலேனா மரியாளும் மற்ற மரியா ஓகே கல்லறைக்கு போறாங்க. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல இறந்து அடக்கம் பண்ணப்பட்டுறாங்க. ஓகே, ஈஸ்டர் இல்லையா, அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுதல். ஆஹ் அதுக்கு முந்தின வசனத்துக்கு போவோம். இருபத்தி ஏழு, மத்தேயு இருபத்தி ஏழு. விடியற்காலமான போது சகல பிரதான ஆசாரியும் ஜனத்தின் மூப்பர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யறதுக்கு, சவுக்கையில எடுத்து அடிக்கிறதுக்கு, சிலுவையில அறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, திட்டம் பண்றாங்க, ஆலோசனை பண்ணிக்கிறார்கள். அப்படியே அதுக்கு முந்தின வசனத்துக்கு போவோம். உம் முந்தின வசனம் என்னது, இருபத்தி அஞ்சு இல்லையா? இருபத்தஞ்சுக்கு போனோம்னு வச்சுங்களேன். இயேசு இந்த வசனங்களை எல்லாம் சொல்லி முடித்த பின்பு அவர் தம்முடைய சீடர்களை நோக்கி, எந்த வசனம் முன்னாடி பார்த்தோம்ல, சமாதானம் பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க, கெட்டின மனைவியோட வாழுங்க, கொலை செய்யாதிருப்பாயாக, திருடாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, இந்த மாதிரி காரியங்களெல்லாம் பேசி முடிச்ச பிறகு சொல்லி முடித்த பின்பு இரண்டு நாள் நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். நல்லா பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம்தான். அதுக்கு முந்தின வசனங்கள் ஃபுல்லா படிச்சோம்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பசியா ஆஹ் ஊழியம் தான் பண்ணியிருக்காங்க, பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இரண்டு நாட்களுக்கு பின்பு பஸ்கா பண்டிகை, நல்ல சாப்பிட்ற பஸ்கா நல்ல சாப்பிட்ற பண்டிகை வருதுயா. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேதபாரரும் ஜனத்தின் மூப்பர்களும் ஓகே இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொள்ளும்படி ஆலோசனை பண்ணினார்கள். அதுக்கப்புறமா அந்த கைது படலம் தொடருது. ஆனா நம்ம என்ன கான்செப்ட்ல வந்து இந்த நாற்பது நாள் உண்டியல் வேற சர்ச்சில், பூ வைக்காதீங்க, பொட்டு வைக்காதீங்க, பொட்டு இல்லை பூ வைக்காதீங்க, அந்த துட்டை உண்டியல்ல போடுங்க.
என்ன பண்ணாதீங்க, செருப்பு போடாதீங்க, அந்த செருப்புக்குள்ள துட்ட செருப்பு போடாதீங்கன்னு சர்ச்சில் சொல்ல மாட்டாங்க. அது ஒரு சிலர் ஓவர் பக்தி. ம் கறி மீன் முட்டைலாம் சாப்பிடாதீங்க, பைபிள்ல சொல்லப்படலையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்துல அறையப்படுறதுக்கு முன்னாடி அப்பத்தை பிட்டு அதை சீடர்களுக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. நல்லா சாப்பிட்ருக்காங்களே, அப்புறம் என்ன கான்செப்ட்? நம்ம எதை நோக்கி வந்து அப்ப சாம்பல் புதன் அப்படின்னா சாம்பல், சாம்பல்னா என்னது? ஒண்ணும் கிடையாதுயா, மண்ணு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் மண்ணு கூட கிடையாதுயா. சாம்பல் மண்ணு கூட கையில அள்ளிடலாம். அந்த சாம்பல் அள்ளி ஃபூன்னு ஊதுனா அதை என்ன பண்றோம்? நினைவு கூர்றோம். நீங்களும் நானும் ஒண்ணும் கிடையாது. எரிச்சா சாம்பல் கூட பெறாதுல, கொளுத்தி விடுவோம் பாத்துக்கா, சாம்பலாக்கி விடுவோம் பாத்துக்கா. அதை நினைவு கூர்றதுக்கு தான் சாம்பல் புதன். கரெக்டா? அந்த காலத்துல அப்படிதான் கொண்டாடி இருக்காங்க. ஆனா இப்ப நம்ம பண்றோம் பாத்தீங்களா, பூ வைக்க மாட்டேன், ஆஹ் செருப்பு போட மாட்டேன், ஆஹ் புது துணி இந்த நாற்பது நாள் எடுக்க மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டோம், அறிக்கை வாசிக்க மாட்டோம். அறிக்கை வாசிக்க மாட்டோம்லாம் ஆமா, அது பல சில சபைகள்ல இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் எதையும் நடத்த மாட்டோம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கேன், இந்த நாற்பது நாள்ல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க நீங்களா இருந்தாலும் சரி, சார்லஸ் ஐயா நானா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல நம்ம அம்மா அப்பாவே செத்து போயிட்டாங்க. முதலாவது வேலையா போய் பத்திர ஆபீஸ்ல போய் நிப்போமா மாட்டோமா? நம்ம மனைவிமார்கள், ஏங்க ஏங்க உங்க அண்ணங்காரன் வர்றதுக்கு முன்னாடி தம்பிக்காரனாகிய நீங்க என்ன பண்ணுங்க, போய் அந்த ஊருக்கு தெற்கால கிடக்கிற வயக்காட்டை நம்ம பேர்ல எழுதுங்க. இந்த நாற்பது நாள் கிறிஸ்தவர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் சார்லஸை என்னையும் சேர்த்தான் சொல்றேன், பூ வைக்க மாட்டோம், கறிச்சோறு சாப்பிட மாட்டோம். எத்தனை ரிஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறோம், எத்தனை லேண்டு. ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் ஏதாவது ஒண்ணு கொடுக்கட்டும், ஒரு டப்பா கொடுக்குறாங்க, மீட்டிங் வச்சு குடம் கொடுக்குறாங்க, கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்குறாங்க, வாங்குறதுக்கு ஓடுறோம். ஒருவேளை இந்த நாற்பது நாள்ல தங்க விலை திடீர் சரிவு, சவரனுக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சு போச்சு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் போக மாட்டோமா, வாங்க மாட்டோமா? கட்டாயம் வாங்குவோம்ல.
ஆனா ஆண்டவரை வந்து பூ வைக்காம கறிச்சோறு திங்காம ஏமாத்துவோம். அவர் மனசு குளிந்துருமா? ஏங்க, உங்களை என்னையும் படைச்சவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தாயின் கருவில் இருக்கும் போதே உங்களை என்ன என்ன பண்றாரு? தெரிந்து கொண்டவர். ஸ்கேன் ஸ்கேன்ல பாத்துக்கிட்டு இருக்காப்புல. மனுஷனுக்கு கூட ஸ்கேன் வேணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓ அம்மா அப்பா கருவுல நம்ம மேல போட்டிருக்க சட்டை, சுடிதாரு, பிளவுஸு, புடவை, பேண்ட் சட்டை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்ளத்தை பார்க்கிறார். அவரு அவரை ஏமாத்த முடியுமா? நான் பூ வைக்கவில்லை ஆண்டவரே இயேசுவே, உம்ம உமக்காக உம்முடைய பாடு மரணங்களை நினைவு கூறும் வகையில் நான் கறிச்சோறு சாப்பிடவில்லை, உபவாசம் இருக்கிறேன். ஆனா என்ன பண்ணணும் தெரியுமா? அது அப்படியே அதுக்கு முந்தின வசனம் பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதை பாருங்க. இயேசு இருபத்தி ஆறாம் அதிகாரம் மத்தேயுல இயேசு இந்த வசனங்களை எல்லாம் சொல்லி முடித்த பின்பு அவர் தம்முடைய சீடர்களை நோக்கி, இரண்டு நாளுக்கு பின்னாடி பஸ்கா பண்டிகை வருது, என்னை கொலை பண்ண போறாங்க, ஆஹ் அதுக்கப்புறமா ஒரு ஸ்திரீ வந்து என்ன பண்றா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். காலில் வந்து அப்ப யூதாசு காட்டி கொடுப்பான், இந்த கதைலாம் ஓடுது, தைலம் அந்த கதைலாம். அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க, மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம். அப்பொழுது ஆஹ் மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் எதுல ஆஹ் உம் இதோ இருக்கு பாருங்க. அப்பொழுது இயேசு கிறிஸ்து ராஜா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாய் இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாய் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாய் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்றார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, இது உங்களுக்கு தெரியும், எப்போ ஆண்டவரே நீங்க வியாதியா இருந்தீங்க, எப்போ ஆண்டவரே நீங்க பசியா இருந்தீங்க, எப்போ நீங்க துணி இல்லாம இருந்தீங்க, இந்த சிறியவர்கள் ஒருவருக்கு அது இல்லாதவங்களுக்கு நீங்க செய்யறதுதான் எனக்கே செஞ்சது, நீங்க என் வலது பக்கத்துல இருப்பீங்க, நீங்க பரலோக ராஜ்யம் வருவீங்க. அப்ப இந்த நாற்பது நாள் நான் பூ வைக்க மாட்டேன், நான் கறிச்சோறு திங்க மாட்டேன், அந்த துட்டை அப்ப நீங்க யாருக்கு கொடுக்கணும்? நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நினைச்சுக்கிட்டு பூ வைக்காம இருங்க. ஆண்டவர் சொல்லல. அந்த பூவுக்கான துட்டையோ இல்ல அந்த பூவையோ அந்த பூ வாங்க வசதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். நீங்க கறி நீங்களும் நானும் கறிச்சோறு திங்கல ஆண்டவருக்காக, அவர் மரிச்சாரா, ஐயோ அந்த கறிச்சோறை யாருக்கு போடணும்? பசியா இருக்கிறவங்களுக்கு போடணும். இந்த வசனத்தை சொல்லி முடிச்சுட்டு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாப்ல, தன்னை சிலுவை மரத்துல ஒப்பு கொடுக்குறாப்ல.
நான் துணி எடுக்க மாட்டேன் இந்த நாற்பது நாள் கஷ்ட நாள். நம்ம துணி எடுக்கலைன்னா துணி இல்லாதவங்க அவங்களுக்கு நாற்பது நாள் கஷ்ட நாள், லெந்து நாள், சாம்பல் புதனு தேவையில்ல, தெரியாது. அப்போ இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ணும்போது அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, என்னய்யா பசியா இருந்தேன் எனக்கு இதுவரை யாரும் சோறு கொடுக்கல, நீ யாரியா? தாகமா இருந்தேன் எனக்கு தண்ணி வாட்டர் பாட்டில் ஒருத்தர் வாங்கி கொடுக்கல, நீங்க யாரு? எனக்கு துணி வாங்கி கொடுத்துருக்கீங்களே புது துணி, நீங்க யாரு? அப்ப நம்ம சொல்லணும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துங்க நமக்காக என்ன பண்ணார்? பிறந்தார், வளர்ந்தார், ஜீவனை கொடுத்தார், உயிர் தெழுந்தார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி, திருத்துவம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க, ஆஹா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்ல, அது இல்லாதவங்க அவங்க கிட்ட நம்ம சாட்சி, இதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? பூ வைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு, செருப்பு போட மாட்டேன், கறிச்சோறு திங்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? அதை பாருங்க. ஆஹ் அந்நியனா இருந்தேன்னு சேர்த்து கொண்டீர்களா? இந்த வசனத்தை பாருங்க. அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னிடம் விட்டு பிசாசுக்கு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்னியிலே போங்கள். யாரு இடது பக்கத்துல நிக்கிறவங்க? லெந்து நாள் ஆரம்பிச்சிருச்சு, ஆண்டவர் நமக்காக பிறந்தார், மரித்தார், ஐயோ சிலுவையில் ஆண்டவரை கொன்னுட்டாங்களே, இதை நான் நிறைவு நினைவு கூறும் வகையில் பூ வைக்க மாட்டேன், கறிச்சோறு திங்க மாட்டேன், செருப்பு போட மாட்டேன், சுப நிகழ்ச்சிகள் நடத்த மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டோம், இந்த மாதிரி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிற நீங்களும் நானும் தான் யாரு இடது பக்கத்துல நிக்கிறவங்க. புரிஞ்சுங்க. இது இந்த வீடியோ மூலமா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாராவது ஒருத்தரோடையாவது பேசியிருப்பாங்கன்னு நம்புறேன். இந்த நாற்பது நாள் அவங்கவுங்க சபைக்கு போங்க, திருச்சபைக்கு போங்க, தியான கூட்டங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பத்தின சுவிசேஷம், அதை அது ஓகே. அது நாற்பது நாள் இல்ல, நானூறு நாள் கூட தொடர்ந்து நடத்துங்க உங்க சபையில, தப்பு இல்லை. ஆனா இதை வச்சுக்கிட்டு ஒரு உண்டியலை வச்சுக்கிட்டு அதை ஒரு காணிக்க வாங்குற இடமா பயன்படுத்திக்கிட்டு நம்ம சாப்பிடலையா, ஆனா அடுத்தவன் பசியா இருக்கான், நம்மளுக்கு இப்ப பிரியாணி வேண்டாம், ஆனா இன்னொருத்தனுக்கு நம்ம மட்டன் எடுக்கல, சிக்கன் எடுக்கல, ஆனா அது இல்லாதவனுக்கு அதுதான் இந்த நாற்பது நாள் நம்ம பண்ணணும். நம்மெல்லாம் யாரு? சாம்பல். ஒண்ணு இல்லைங்க, சாம்பல்.